கட்டபொம்மன்கள் இன்றும் நம்மில்.
கம்பீர குரலில் கவிதை வழங்குவது கவிஞர் கோவிந்தராசுவுக்கு கைவந்த கலை. பல மேடைகளை பார்த்தவர். அக்காலம், இக்காலம், எதிர்காலம் என்று முக்காலத்திலும் நிலைத்து நிற்கும் வீரத்தை பற்றி பேச வருகிறது இவரது புது கவிதை.
வீரம் இது உடலும் உள்ளமும் சம்பந்தப்பட்ட ஒன்று. எல்லா ரசங்களுக்குள்ளும் இலையோடும் மின்னல், ஆச்சரியத்தை உருவாக்கும் ஆட்டநாயகன், காதலை வாழ வைக்கும் காவலாளி, கோபத்தை குணப்படுத்தும் மருத்துவம், சோகத்தை சுட்டரிக்கும் சூரியன், அச்சம் எனும் இருளகற்றும் ஒப்பற்ற ஒளி, நாளைய உச்சம் தொட உடனிருக்க வேண்டிய உன்னத உணர்வு. உயிர் என்ற விளக்கு அணைந்து விடாது உள்ளிருந்து காக்கும் ஆக்சிஜன், வெற்றி கனிகளை எட்டி பறிக்க உதவும் ஒரு வகை ஆயுதம். கற்றவர் மத்தியில் புத்தியாய், கட்டுடல் கொண்டோரின் சக்தியாய் துணை வரும் தோழன். மனம் என்னும் நிலத்தில் விளையும் மானப்பயிர், சினம் என்னும் குணத்தின் நெருங்கிய சிநேகிதன். கோபமும் வீரமும் கூட பிறந்தவைகள். சினத்தை தவிர்க்கும்படி செப்பியோர் பலருண்டு, வீரத்தை குறைக்கும்படி விளம்பியோர் எவரும் உண்டோ? வெட்டி வீழ்த்தும் போது கிளையில் இலை துளிர்க்கும், பட்டு திரும்பும் போது பந்தும் வெகுண்டு வரும். வாளை பிடித்திழுத்தால் கோழை நாயும் குரைக்கும், வாளை பிடித்திழுத்தால் கோழை நாயும் குரைக்கும், மானும் ஓரிடத்தில் புலியை எதிர்த்து நிற்கும். இறந்த காலம் காட்டும் வீரத்தின் வித்துக்கள் எத்தனை எத்தனை எண்ணிலடங்கா. வீரம் என்ன முற்றுப்புள்ளியா முடிவு பெற்று விர? விஞ்ஞான அறிவால் விண்ணோக்கி பாய்ந்து வீழ்ந்தாலும் வாழும் கல்பனா சாவ்லா போல் புறநானூறு வீரத்தை புலப்படுத்தும் பெண்டிர் இன்னும் பிறந்து கொண்டேதான் இருக்கிறார்கள் மண்ணில் தொடர்கதையாய். சோர்வடையாமையாய், சுயத்தை இழக்காமையாய், பயம் கொள்ளாமையாய், துணிவாய், அச்சமில்லாமையாய், விதியை வெல்லும் மதியாய், சதியை கொல்லும் சுதியாய், இன்னும் பாரதி கண்ட அக்கினி குஞ்சாய் வீரம் நம்முள் விளைந்து கொண்டேதான் இருக்கிறது இன்றும். இது மட்டுமா வீரம்? அட இது மட்டுமா வீரம்? இன்னொரு விளக்கம் தந்தார் தள்ளாத வயது தாத்தா ஒருவர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி சத்தியத்தின் வழி நின்று சமர்ப்பித்தார் வீரத்தை சாந்தமூர்த்தி காந்தி என்னும் மகாத்மா. வெற்றியை தருவிப்பது மட்டுமல்ல வீரம், விட்டு கொடுத்து வாழ்விப்பதும் வீரம். கத்தியை தீட்டுவது வீரம் இல்லை, புத்தியை கூட்டுவது வீரம். கட்டுடல் பேணுவது வீரம் இல்லை, கடமையை செய்வது வீரம், எதற்கும் கலங்காமல் வாழுவது வீரம். தோழா, தோண்டுவதும் தீண்டுவதும் தீரமில்லை, குழி தோண்டுவதும் தீண்டுவதும் தீரமில்லை, வெட்டுவதும் வீழ்த்துவதும் வீரமில்லை, வீணே வெட்டுவதும் வீழ்த்துவதும் வீரமில்லை.
ஆ, ஆஃப் பண்ணுங்கண்ணே அதை. ஆஃப் பண்ணுங்க.
நாளை வேண்டியது கிடைப்பதற்கு நீ உழைப்பதே நல்ல வீரம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
சூப்பரா இருக்கா? ஒன்னும் எடிட் பண்ணலாம் தெரியல, இது தெரியல, பாட்டு தெரியல.
ஆ.
பழ.